ராஜராஜ சோழனின் சிறப்பு பெயர்கள்: அபயகுலசேகரன், அரிதுர்கலங்கன், அருள்மொழி, அழகிய சோழன், ரணமுக பீமன், ராஜாச்ரயன், சோழேந்திர சிம்மன், ராஜமார்த்தாண்டன், ராஜேந்திர சிம்மன், ராஜ வினோதன், உத்தம சோழன், ரவிகுல மாணிக்கன், ரவிவம்ச சிகாமணி, ராஜகண்டியன், ராஜ சர்வக்ஞன், ராஜராஜன், ராஜகேசரி வர்மன், திருமுறை கண்ட சோழன், தெலுங்குகுலகாலன், நிகரிலி சோழன், நித்திய வினோதன், பண்டித சோழன், உத்துங்கதுங்கன், உய்யகுண்டான், உலகளந்தான், கேரளாந்தகன், சண்ட பராக்கிரமன், சத்ருபுஜங்கன், சிங்களாந்தகன், சிவபாத சேகரன், சோழகுல சுந்தரன், சோழ மார்த்தாண்டன், பாண்டிய குலாசனி, பெரிய பெருமாள், மும்முடிச்சோழன், மூர்த்த விக்கிரமாபரணன், ஜனநாதன், ஜெயங்கொண்ட சோழன், சத்திரிய சிகாமணி, கீர்த்தி பராக்கிரமன், சோழ நாராயணன், தைலகுலகாலன். இதில் காணப்பெறும் சிவபாத சேகரன், திருமுறை கண்ட சோழன், ராஜ வினோதன், பண்டித சோழன், பெரிய பெருமாள், ஜனநாதன் என்ற பட்டங்களின் ஒட்டுமொத்த ஓர் உருவமே தஞ்சை பெரிய கோயிலாகும்.